Hello friends, welcome to Mister Missus Cutiepie channel. Yes, இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மிஸ்ஸஸ் Cutiepie சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஒரு விஷயம் trending இருக்குங்க. அட என்னன்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, இந்த Cooker tea தாங்க. ஸோ நம்மெல்லாம் வந்து குக்கரில் சாதம் வடிச்சிருக்கோம். சாதமே வந்து இப்போ அட்வான்ஸ் டெக்னிக் தான். ஸோ நம்மளாம் குக்கரில் பிரியாணி பண்ணியிருக்கோம், குழம்பு வச்சிருக்கோம், பருப்பு வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ இந்த குக்கர் டீயை வந்து ஒரு ஃபேமஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அது எப்படி தான் இருக்குது அப்படின்றது செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ குக்கரில் வந்து நம்ம தேவைக்கேற்ப பால் வந்து ஊற்றிட்டு சர்க்கரை, டீ தூள் எல்லாமே நம்ம தேவைக்கேற்ப போட்டுட்டு, ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு விசிலுங்க, ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டோம்னா பக்காவான ஒரு டீ வந்து ரெடி ஆயிடுதுங்க. சரி ஓகே, அந்த டீ எப்படி தான் இருக்குது அப்படின்றது குடிச்சு பார்க்கலான்னும் போது டீ வந்து ஓகே தான். ஸோ நமக்கு ஓகே எப்பயும் போல இருக்கு. பட் ஆனால் நம்ம பால் பாத்திரத்தை வச்சு அந்த டீ போட்டு குடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஒரு டேஸ்ட்டு. பட் நீங்கள் ஒரு டீ லவராக இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் டீ லவரா இல்லை காஃபி லவரா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் நீங்கள் Cooker tea போட்டிருந்தீங்கன்னா அது எப்படி இருந்தது அப்படியும் மறக்காம சொல்லிட்டு போங்க. Thank you.